அகநானூறு பாடல். முல்லை காதலியின் நகை முகம் பெற திணை முல்லை. துறை வினை முற்றிய தலைமகன் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர் மதுரை அளக்கர் ஞாழார் மகனார் மள்ளனார். பாடப்பட்டவர் தலைமகன் தேர்ப்பாகன். வளமழை பொழிந்த வால் நிறக் களரி உலர்தரு தண்வளி உறுதொறும் நிலவு எனத் தொகுமுகை விரிந்த முடக்காற் பிடவின் வை ஏர் வால் எயிற்று உள் நுதல் மகளிர் கைமான் தோணி கடுப்ப பெய்யன மயிலினம் பயிலும் மரம்பயில் கானம் எல் இடை உறாஅ அளவை வல்லே கழல் ஒலி நாவின் தென் மணி கறங்க நிழல் ஒளிப்ப நனிமிர் பரி புரவி வயக்கு உறு கொடிஞ்சி பொலிய வழுவு ஆய்ந்து இயக்குமதி வாழியோ கையுடை வலவு வயப்புறு படர் அளவருந்திய நயப்பு இன் காதலி நகை முகம் பெறவே. கைதேர்ந்த பாகனே! நீடுழி வாழ்க! வளம் பொருந்திய மழை பொழிந்த வெண்மையான உவர் நிலத்தில் உலர்த்துகின்ற குளிர்ந்த காற்று வீசும் போதெல்லாம் நிலவைப் போலத் தோன்றும் திரண்ட மொட்டுகள் விரிகின்றன. வளைந்த அடிப்பகுதியைக் கொண்ட பிடவு மரங்கள் இருக்கின்றன. கூர்மையான வெள்ளைப் பற்களையும் ஒளி பொருந்திய நெற்றியையும் உடைய பெண்கள் கைவினைப் படகுகளைச் செய்வது போல மெதுவாக மயில்கள் கூட்டமாக மரங்கள் நிறைந்த காட்டில் உலவும். சூரிய வெளிச்சம் மறையும் முன் விரைவாக உன் திறமையைக் காட்டு. வீரக்கழல் ஒலிக்கின்ற நாவினைப் போன்ற தெளிவான மணியோசை எழும்பட்டும். நிழலைப் போன்ற வேகத்தில் செல்லும் குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் ஒளி வீசும் கொடியுடன் பொலிவோடு இருக்கட்டும். கடிவாளத்தை ஆராய்ந்து பிடித்து செலுத்து. ஏனெனில் உன்னுடைய வருகையை விரும்பும் காதலியின் துன்பம் நீங்கி மகிழ்ச்சியான முகத்தைப் பெற வேண்டும். அவளுடைய விருப்பம் நிறைவேற நீ உதவ வேண்டும். சுருக்கம். மழைக்குப் பின் உவர் நிலம் செழிப்பாக உள்ளது. அங்கு பிடவு மரங்கள் பூத்துக் குலுங்குகின்றன. பெண்கள் கைவினைப் படகுகள் செய்கிறார்கள். சூரியன் மறையும் முன் பாகனே தேரை விரைவாகச் செலுத்து. காதலியின் துயர் தீரவும் அவள் மகிழ்ச்சி அடையவும் நீ உதவ வேண்டும். மழைக்குப் பின் குளிர் காற்று வீசும் கானகத்தில் நிலவுபோல் பிடவம் பூக்கள் பூத்துள்ளன. மயில்கள் ஆடும் மரங்கள் நிறைந்த அந்த இடத்திற்கு தலைவன் விரைந்து செல்ல விரும்புகிறான். காதலியின் சிரித்த முகத்தைக் காண குதிரை வண்டியை வேகமாக செலுத்தும்படி பாகனிடம் கூறுகிறான்.